Nediyon வணக்கம். இன்று நாம் செல்ல இருக்கும் இடம் மிக பழமையான 6000 ஆண்டுகளாக தமிழர்கள் தொடர்ந்து வசித்துக் கொண்டே இருக்கும் நகரான சாத்தூருக்கு தான் சென்று கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே ஒரு சில பதிவுகள் இந்த ஊரை பற்றி, விருதுநகர் மாவட்டத்தின் பல பகுதிகளை பற்றியும், அதே போன்று வெம்பக்கோட்டை 10,000 ஆண்டுகளாக தமிழர்கள் வசிக்கும் நகரை பற்றியும், அதே போன்று பாலவநத்தம் பாளையம்பட்டியை பற்றி, அருப்புக்கோட்டை கல்வெட்டுக்களை பற்றியும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது சாத்தூரில் உள்ள பெருமாள் கோவிலை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த கோவிலானது பாண்டியர்கள் காலத்தில், அதாவது கடுங்கோன் பாண்டியனை தொடர்ந்து ஆட்சி செய்து வந்த இடைக்கால பாண்டியர்கள் அல்லது முற்கால பாண்டியர்கள் என்று அழைக்கப்படும் அந்த பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில்களாக, அந்த கட்டடப் பணிகள் அவர்களின் காலத்தில் துவக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லது அதற்கு முன்பாகவே துவக்கப்பட்டிருக்க வேண்டும். களப்பிரர்கள் ஆட்சி காலத்திலோ அல்லது அதற்கு முன்பாகவே களப்பிரர்கள் அவர் சமண மதத்தை பின்பற்றினார்கள். ஆகவே அந்த காலத்தில் துவக்கப்பட்டிருக்காது, அதற்கு முன்பாகவே துவக்கப்பட்ட பணிகளாக இருக்க வேண்டும். அப்பொழுது சிறிய அளவில் கட்டப்பட்ட பணிகள் கிட்டத்தட்ட 8-7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு பெரிய அளவில் கட்டப்பட்டு வந்திருக்கின்றன. ஏனெனில் இந்த பகுதியின் வளர்ச்சி, இந்த பகுதியை சுற்றி உள்ள ஏராளமான வேளாண் பணிகள் மற்றும் கல்வெட்டுக்களை பற்றியும், அதேபோல் சிவன் கோவிலின் வரலாறு, இருக்கன்குடி, வெம்பக்கோட்டை, அதே போன்ற அருப்புக்கோட்டை என பல பகுதிகளின் வரலாறையும் நான் ஒரு மானுடவியல் ஆய்வாக கலந்து பார்த்தால் இந்த கோவிலானது கிட்டத்தட்ட 5ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு கட்டடப் பணிகள் துவக்கப்பட்டு 7-8ஆம் நூற்றாண்டு வாக்கில் ஒரு சிறப்பான கோவிலாக செயல்பாட்டுக்கு வந்திருக்க வேண்டும். அவ்வாறுதான் இங்க உள்ள வரலாறானது தென்படுகின்றது. இப்பொழுது அந்த பெருமாள் கோவிலின் உள்ளேதான் நாம் நிற்கின்றோம். இந்த பெருமாள் கோவிலில் உள்ள கற்களானது மிக வலிமையான ஒரு கருங்கல்லால் செதுக்கப்பட்ட கற்களாக காணப்படவில்லை. அதே போன்றுதான் சிவன் கோவிலும் காணப்படுகின்றது. இந்த பகுதியில் கிடைக்கும் கற்கள் மிக வலிமையான ஒரு கருப்பான நிறம் கொண்ட கற்களாக இல்லாமல் இருப்பதால் இங்கு செதுக்கப்பட்ட கல்வெட்டுகள் சிதைவடைந்து இருக்கின்றன. அதே போன்று இந்த கோவிலின் சுவர்களில் உள்ள மண்டபத்தில் உள்ள கற்களும் ஆங்காங்கே சிதைவடைந்துதான் காணப்படுகின்றன. இங்கு உள்ள கற்கள் நீங்களே பார்க்கலாம், நிறத்தை பார்க்கலாம், ஓரளவு வெளிரி காணப்படுகின்றது. அதாவது வெளிச்சம் போன்ற வெளிரி வெள்ளையான தோற்றத்துடன் காணப்படுவதால் அவ்வளவு வலிமையாக இல்லை. உப்புத்தன்மையும் சுண்ணாம்பும் கலந்திருக்கும் காரணம் ஒருவேளை இருக்கலாம். இந்த பகுதியில் பொதுவாக சிமெண்ட் உற்பத்தி ஆலைகளும் இறக்கி இருக்கின்றன. பந்தல்குடியில் ஏராளமான சுண்ணாம்பு கற்கள் கிடைக்கின்றன. அதே போன்று இந்த பகுதியில் மெக்னீசியம் கலந்த பாறைகள் அதிகமாக காணப்படுகின்றன. சுண்ணாம்பு பாறைகளும் காணப்படுவதால் இங்கு உள்ள கற்கள் மிக வலிமையான ஒரு கருங்கல்லாக இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக தென்படுகின்றன. இப்பொழுது அந்த பெருமாள் கோவிலில் தான் இருக்கின்றோம்.
ஒரு சில விழாக்கள் ஆண்டுதோறும் தொடர்ந்து இங்கு நடைபெற்று வருகின்றன. முக்கியமாக இந்த கோவிலில் எடுத்துக்கொண்டால் நீங்கள் தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இப்பொழுது இந்த கோவிலானது இருக்கின்றது. ஆனி மாத பிரம்மோற்சவ விழா, அதே போன்று தேரோட்டம் 12 நாள் நடைபெறுகின்றது. சில ஆண்டுகளில் சில வருடங்களில் உள்ளூர் விடுமுறையும் விடப்படுகின்றது. மிகப்பெரிய விழாவாக நடத்தப்பட்டு வருகின்றது. இங்கிருந்து பெருமாள் சிலைகள் பெரிய கொல்லப்பட்டிக்கு எடுத்து செல்லப்படுகின்றன. இங்கிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அதை தெற்கு நோக்கி சென்று நாம் சிறிது தூரம் உள்ளே சென்றால் அந்த இடத்தில் அமைந்துள்ளது பெரிய கொல்லப்பட்டி. அங்கு ஒரு ஜமீன் செயல்பட்டது. இது அதாவது தெலுங்கு பாளையமாக இருந்திருக்கின்றது. அந்த கால விஸ்வநாத நாயக்கரால் பிரித்து கொடுக்கப்பட்ட தெலுங்கு பாளையமாக இருந்திருக்கின்றது. அங்கு சிறிய மண்டபம் காணப்படுகின்றது. மண்டபத்தில் வைத்து வழிபடப்பட்டு எடுத்து வரப்பட்டிருக்கின்றது. ஒரு நாள் பூஜைக்காக அங்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கின்றது. பிற்கால வழக்காக இருக்கலாம். ஏனெனில் விஸ்வநாத நாயக்கருக்கு பிறகு மதுரையில் ஆட்சி செய்தவர்கள் வலிமையான நாயக்க மன்னர்களாக மாறிவிடுகிறார்கள். அந்த காலகட்டத்தில் அவர்களின் போக்கின்படிதான் நடைபெற்றிருக்க வேண்டும். அவர்கள் அந்த பெரிய கொல்லப்பட்டு இங்கு ஜமீன்கள் சாத்தூரில் எந்த ஜமீன் அதை எந்த பாளையம் செயல்பட்டது என்று தெளிவாக தெரியவில்லை. இங்கும் கோட்டைகள் இருந்திருக்க வேண்டும். அதே போன்று தொடக்க காலத்தில் இங்கு வெட்டும்பெருமாள் பாண்டியர் அல்லது மதுரையிலிருந்து ஆட்சி செய்த நேரடி பாண்டியர்களின் கீழ் பாளையங்கள் செயல்பட்டிருக்க வேண்டும். தமிழ் பாளையங்கள். அவ்வாறான தமிழ் பாளையங்கள் ஏன் காணாமல் போய்விட்டன பின்பு என்று அடுத்தடுத்த பகுதிகளில் நான் தெரிவிக்கின்றேன். இங்கு முன்பு கோட்டையும் செயல்பட்டிருக்கின்றது. அதே போன்று முதுமக்கள் தாலிகளும் கிடைக்கின்றன. ஏற்கனவே உள்ள பதிவில் பார்த்தோம். அதை பற்றி நான் அடுத்த பதிவில் தெரிவிக்கின்றேன். பெரிய கொல்லப்பட்டிக்கு எடுத்து செல்லப்படும் அந்த சிலைகள் அங்கு வைத்து வழிபடப்பட்டு மீண்டும் இங்கு எடுத்து வரப்படுகின்றன. அதை பற்றி அடுத்த ஒரு பதிவில் நான் விரிவாக தெரிவிக்கின்றேன். இப்பொழுது அந்த பெருமாள் கோவிலில் தான் இருக்கின்றோம். இந்த கோவிலில் அந்த 12 நாள் விழா, அதை பிரம்மோற்சவம் தேரோட்ட விழா மிகப்பெரிய பெரிய அளவில் நடைபெறுகின்றது. அதே போன்று அல்ல எல்லா கோவில்களிலும் நடைபெறும் விழாக்கள், அதாவது பெருமாள் கோவிலில் நடைபெறும் விழாக்கள் இங்கும் தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. எல்லா பெருமாள் கோவில்களிலும் என்னென்ன சிலைகள் இந்த கோவிலுக்கு உள்ளே, அதாவது கருவறையை சுற்றி மண்டபத்தை சுற்றி வைக்கப்படுமோ அதே போன்றுதான் இங்கும் காணப்படுகின்றது. தொன்று தொட்டு தமிழர்களின் பாண்டியர்களின் வழக்காக இங்கும் அதே போன்ற கட்டட அமைப்பு தான் காணப்படுகின்றது. பிற்காலத்தில் எவ்வாறு இந்த கோவிலானது பாளையக்காரர்கள் நாயக்கர்கள் காலத்தில் வளர்ச்சி அடைந்தது, ஜமீன்கள் ஆட்சி காலத்தில் என்று பெரிய கல்வெட்டுக்களோ அல்லது எழுத்துக்களோ நமக்கு எங்கும் கிடைக்கவில்லை. பாண்டியர் கால எழுத்துக்கள் மட்டும்தான் காணப்படுகின்றன. அதாவது ஏற்கனவே விருதுநகர் கல்வெட்டு தொகுதி வெளியிடப்பட்டுள்ளது. அந்த தொகுதியில் அதாவது 290ஆம் ஒரு கல்வெட்டு எண்ணாக அது வெளியிடப்பட்டுள்ளது. 13ஆம் நூற்றாண்டில் வெட்டப்பட்ட கல்வெட்டாக இருக்கின்றது. அந்த கல்வெட்டு என்ன தெரிவிக்கின்றது எனில் அது ஒரு வித்தியாசமான செய்தி. அதாவது இந்த பகுதியை 12ஆம் நூற்றாண்டு 11ஆம் நூற்றாண்டு கால 12ஆம் நூற்றாண்டு வரை 13ஆம் நூற்றாண்டு வரை சோழர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தது. பாண்டியர்கள் செயல்பட்டார்கள். அப்பொழுது இங்கு நிர்வாகத்துக்காக மதுரையில் சோழர்கள் இருந்தார்கள். அவர்கள் சோழ பாண்டியர்கள் என்று அவர்களை அழைத்துக் கொண்டார்கள். அவர்கள் ஆட்சி காலத்தில் வெளியிடப்பட்ட கல்வெட்டாக இருக்கின்றது. அதாவது வேளாண் பணிகளை குறிப்பிடுகின்றது. அதே போன்று மடை குளம் வெட்டும் பணிக்காக சிவன் கோயிலுக்கு தானம் அளிக்கப்பட்டதை தெரிவிக்கின்றது. இவ்வாறு அந்த சோழ பாண்டியர்கள் என்று அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த கல்வெட்டுகளானது 10 வரிகளுக்கு மேல் காணப்படுகின்றது. ஆனால் இது சிதைவுறும், அதாவது சிதைந்த நிலையில் காணப்படுகிறது. இங்குள்ள பாறைகள் மிக ஒரு மென்மையான பாறைகளாக இருப்பதால், அதே போன்று செந்நிற பாறைகளாக இருப்பதால் சிதைவடைந்திருக்கும் என்று தெரிகின்றது. மூலவர் இருக்கும் கருவறைக்கு தெற்கு பக்கத்தில் அவ்வாறான அதே போன்று வேறொரு இடத்திலும் மண்டப சுவரிலும் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. ஆனால் சிதைவடைந்த நிலையில் அந்த கல்வெட்டுகள் இருக்கின்றன. பெருமாள் கோவிலை பற்றியும் குறிப்பிடுகின்றது. இந்த நாடானது அக்காலத்தில் இந்த பகுதியானது இருஞ்சோநாடு என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இருக்கன்குடி இருக்கும் பகுதியும் இருப்பைக்குடி நாடு என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. கோல்வார்பட்டி இருக்கும்போது கூடக்குடி என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. வெண்பைக்குடி நாடு, அதாவது வெம்பக்கோட்டை இருக்கும் பகுதி, கருநிலக்குடி நாடு என்பது பாவாலி இருக்கும் பகுதி விருதுநகர் பகுதியாகவும், கீழ்வேம்பு நாடு, மேல்வேம்பு நாடு திருநெல்வேலி பகுதி, ஆசி நாடு கயத்தாறு பகுதி, செங்குடி நாடு அதுவும் விருதுநகருக்கு பாவாலியிலிருந்து மேற்கு பக்கமாக உள்ள பகுதி, ஆரி நாடு அருப்புக்கோட்டை பகுதியாக இருக்கின்றது. இவ்வாறு இந்த பகுதியை சுற்றி, அதாவது இந்த இருஞ்சோநாடு சுற்றி பல நாட்டு பிரிவுகள் பாண்டியர்களின் கீழ் இருந்திருக்கின்றன. இந்த பகுதிகள் எல்லாம் மதுரோதய வளநாடு என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. மதுரோதய வளநாடு என்றால் மாவட்டம். அவர்கள் 7 வளநாடுகளையும் அதை கீழ் 52 அகநாடுகளையும் அதற்கு அதோடு சேர்த்து சில கூற்றங்களையும் வைத்திருந்தார்கள். அப்படி 7 வளநாட்டில் ஒரு பகுதி தான் மதுரோதய வளநாடு. அதன் கீழ் உள்ள பகுதி இருஞ்சோநாடு, இருப்பைக்குடி நாடுகளாக இருந்திருக்கின்றன. இந்த கோல்வார்பட்டி, பெரிய கொல்லப்பட்டி ஆகிய பெயர்கள் பிற்காலத்தில் நாயக்கர்கள், அது விஸ்வநாத நாயக்கர் காலத்தில் குடியேறிய மக்கள் கொல்லாக்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இன்றும் ஆந்திர கர்நாடக எல்லை பகுதிகளில் வசிக்கும் அந்த மக்கள் கொல்லாக்கள் என்றுதான் அழைக்கப்படுகிறார்கள். கொல்லா ஒரு ஜாதி பிரிவாக அங்கு காணப்படுகின்ற இனக்குழுவாக இருக்கின்றது. அவர்கள் இங்கு வந்த பொழுது இங்கு குடியேறிய அவர்களின் பகுதிகளுக்கு கொல்லப்பட்டி, கோல்வார்பட்டி என்று அவர்கள் அந்த பெயரின் ஒரு பின்புலத்திலேயே பெயர் வைத்துக் கொண்டு வந்தார்கள். இது சிந்து சமவெளியை பற்றி இந்த கிரெடென்சியல் ஆஃப் Civilization என்று எழுதிய பாலசுப்ரமணியம் குறிப்பிட்டுள்ளார். ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊர் செல்லும் மக்கள் அவர்களின் பழைய ஊரின் நினைவாக அந்த ஊர் புதிய ஊர்களுக்கும் அவர்கள் அந்த பெயரை சிறு பகுதியாக சூட்டிக் கொண்டே செல்கிறார்கள். அப்படித்தான் அது இருந்திருக்க வேண்டும். அவர்களின் இனக்குழுக்களின் பெயராகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போன்று இந்த ஊர் சேவுக்கு மிக முக்கியமான ஊராக காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 1931 சேவு கடைகள் துவக்கப்பட்டிருக்கின்றன. அன்று ரயில் நிலையங்களிலும் அதே போன்று சைக்கிளிலும் சென்று விற்கப்பட்ட சேவானது இன்று மிகப்பெரிய அளவில் ஆன்லைனில், அதாவது இணையதளங்கள் வழியாக உலகம் முழுவதும் விற்கப்பட்டு வருகின்றது. சண்முகநாடா விழா சண்முகநாடா சேவு கடை மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. அந்த வழியில் அவர்களின் பல கிளைகள் இன்று சாத்தூரில் காணப்படுகின்றன. அதேபோல் தமிழகத்தில் பல பகுதிகளில் காணப்படுகின்றன. பாரம்பரிய அவர்களின் சேவு தயாரிக்கும் முறையில் அந்த சேவானது மிகப்பெரிய முன்பு ஓலை பெட்டி, ஓலை கொட்டகைகளில் விற்கப்பட்டது, வீட்டில் தயாரிக்கப்பட்டு இன்று பெரிய ஆலைகளாக அது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கண்டிருக்கின்றது.
சொக்கலிங்கம் தான் முதல் முதலில் சேவு கடையை அப்பொழுது துவக்கினார். இப்பொழுது 90 ஆண்டுகளையும் கடந்து செயல்பட்டு வருகின்றது. இன்னும் சில ஆண்டுகள், 5 ஆண்டுகள் வந்தால் அது 100 ஆண்டுகளை கடந்துவிடும். வைப்பாறு நீர், கடலை மாவு, அதே போன்று இங்கு உள்ள மூலப்பொருட்கள், முக்கியமான மூலப்பொருட்கள் பச்சரிசி, கடலை மாவு, வெண்ணெய், இங்கு உள்ள வத்தலிலிருந்து எடுக்கப்படும் அந்த காரப்பொடி, வெள்ளைப்பூடு, மிளகு, காயம், உப்பு கலந்து இந்த சேவான தயாரிக்கப்படுகிறது. இங்கு உள்ள உள்ளூர் கடலை எண்ணெயில் தான் தயாரிக்கப்படுகின்றது. கடலை எண்ணெய் மற்றும் வைப்பாறு நீர், இங்கு உள்ள அந்த மிளகாய் வத்தல், இவைகள் தான் இந்த சேவுக்கான ஒரு சுவையை இந்த சேவுக்கு கூட்டி கொடுக்கின்றது. சாத்தூர் சேவு, கார சேவு உலகம் முழுவதும் ஒரு பெருமை மிகவும் உள்ளூர் தயாரிப்பு உணவுப் பொருளாக என்றும் இருக்கின்றது. அது விருதுநகர் மாவட்டத்துக்கு ஒரு பெருமையான நிகழ்வாக என்றும் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் இந்த ஊரின் ஒரு தொடர் வரலாறாக என்றும் காணப்படுகின்றது நமக்கு. மேலும் இந்த ஊரில் உயர்ந்து சென்றவர்கள், அதாவது கிணத்துக்கடவு பகுதியில் போரூரில் ஒரு அதை பெருமாள் கோவிலை கட்டியிருக்கிறார்கள். சாத்தூர் பெருமாள் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. அங்கும் செல்வப்பாளையம் என்று அழைக்கப்பட்ட இடத்தில் அந்த கோவிலானது என்றும் கட்டப்பட்டிருக்கின்றது. அங்கும் விழாக்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த சாத்தூர் பெருமாள் கோவில் தான் என்று அழைக்கப்படுகின்றது. ஒரு முன்பு காலத்தில் இங்கிருந்து குடிபெயர்ந்த மக்களாக அவர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த பகுதியில் முதுமக்கள் தாழிகள் தொடர்ந்து அதாவது தண்டவாளத்தின் இரு பக்கத்திலும் அதை வைப்பாறையின் வடகரையில் காணப்படுவதால் மிக பழமையான ஊராக இருக்கும் என்பதற்கான தொடர்ச்சியான வரலாறுகள் நமக்கு கிடைக்கின்றன. அடுத்து ஒரு பதிவில் இந்த அதாவது இருக்கன்குடியை சுற்றியும் உள்ள கல்வெட்டுகளை பற்றி, அதே போன்று இந்த பகுதியின் பழமையான வரலாறை பற்றியும், அதே போன்று பெரிய கொல்லப்பட்டி பல ஜமீன்களை பற்றியும் பார்ப்போம். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. இந்த பதிவானது முடிவடையும் வேலைக்கு வந்துவிட்டது. நன்றி, வணக்கம்.